Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான முடக்கத்தான் துவையல் தாங்க செய்ய போகிறோம். முடக்கருத்தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரை தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம மூட்டு வலி, நம்ம கை காலில் இருக்கிற மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான மருந்து இந்த முடக்கத்தான் கீரை. எங்கள் வீட்டுக்கு வெளியவே பக்கத்துலேயே நல்லா கொடி நல்லா சூப்பராக படர்ந்து இருக்குங்க. நான் எப்போயாவது ஒரு வாட்டி எடுத்து செய்வேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேலி செடிங்களில் இந்த மாதிரி தரையில் நல்லா படர்ந்து இருக்குங்க. அது கொடி நல்லா நீண்டுக்கிட்டே போகும். எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்திலே கிடைக்கும் இந்த முடக்கத்தான் கீரை. நம்ம மூட்டு வலிக்கும் போது தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, அது வரத்துக்கு முன்னாடி நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி நம்ம கீரை செஞ்சு சாப்பிடும்போது நம்ம மூட்டு வலி, மூட்டுக்கு மூட்டுக்கு இருக்கிற வலி வரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிடும்போது அந்த மாதிரி வலியெல்லாம் வராமல் நம்ம தவிர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வந்துட்டு முடக்கத்தான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா முடக்கத்தான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதில் இருக்கிற இலையை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதோட இலைகள் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மூணு பக்கமும் நல்லா விரிஞ்சிருக்கும். இப்போ முடக்கத்தான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துருக்கேங்க. உளுந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது இந்த துவையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கூடவே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. வர மிளகாய் 5 மிளகாய் சேர்த்துட்டு 7 பல் பூண்டு நல்லா தோல் உரித்து அதையும் உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கிட்டு 25 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்காங்க, அதையும் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா கீரை நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருங்க. இப்போ நம்ம பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. நல்லா சூப்பரான சுவையில் முடக்கத்தான் துவையல் ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த முடக்கத்தான் துவையலை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.